உன் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நான் உங்களை விரும்பல.
பெண்களுக்கு எதிரான வசனங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டே இருக்கிறாங்க.
ம்
அதாவது பெண்ணா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாரு வசனங்கள் மூலமா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
ம் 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 ஒரு வில்லன் கேரக்டரில் அவர் நடித்தாலும் சரி, கதாநாயகனாக நடித்தாலும் சரி, பெண்களுக்கு ஒரு நெகட்டிவாக பேசுகிற மாதிரி இருக்கும்.
எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் வந்து அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் ரஜினிக்கு வந்து பெண்கள் மீதான ஒரு பெரிய ஒரு மரியாதை வந்ததே வந்து பார்த்திங்கன்னா அந்த எங்கேயோ கேட்ட குரல்ன்ற அந்த படம் எப்படி ஆறிலிருந்து அறு அறுபது வரைன்னு ஒரு படம் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டதோ அதே மாதிரி அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் இது. கை கொடுக்க இந்த படம்லாம் வந்து ஏதோ கமர்ஷியலாக பெரிய அளவில் வந்து போகலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற படம்.
இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய படங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் இன்னைக்கெல்லாம் பார்க்கவே முடியாத மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து
இல்லை இல்லை இன்னைக்கு இன்னைக்கு Cinema வந்து வேறு திசையில் போயிடுச்சு. இந்த பேன் இண்டியா மூவின்னு வந்த பிறகு கதையை உருவாக்கும் போதே வந்து இப்போ பெரிய கோளாறில் இருக்கிறான். பல பேர் வந்து மண்டை கோளாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான் இருக்கிறான் வந்து பார்த்தீங்கன்னா கதை
இல்லை இந்த மண் சார்ந்து கூட எடுக்க வேண்டாம் சார், இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கூட இவங்க எடுக்கலாம், அப்படி கூட ஒருத்தர் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்லை அப்படி கூட இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து Padayappa பாருங்கள், தொண்ணூற்றி ஒம்போதில் எடுத்த படம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து புதுசாக வந்த படங்கள்லாம் பேக் அடிக்குது. எது?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக Cinema திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், superstar Rajinikanth அவர்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்திலிருந்து இப்போ ரிலீஸ் ஆக போகிற Padayappa வரைக்கும் பெண்களுக்கு எதிரான வசனங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டே இருக்கிறாங்க.
ஆ வணக்கம். ம் ம்
அதாவது பெண்ணுனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாரு வசனங்கள் மூலமா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகக்கூடிய வந்து Padayappa வும் சரி, அதுக்கு முன்னாடி மன்னன் சரி, அதுக்கு முன்னாடி தங்கமகன் சரி, அதுக்கு முன்னாடி பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சில படங்களையும் வந்து பெண்களுக்கு எதிரான வசனம் இல்லை, அந்த கேரக்டர் பிரதிபலிக்கிறதா இருக்கும். ரஜினி வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு அந்த அந்த எண்ணத்தை முதல்ல மாற்றிங்க. அந்த கேரக்டரில் அப்படி சொல்லப்படுது, அந்த அதை அவர் செய்கிறார். பெண்களுக்கு எதிராகவே வந்து இவர் நடிக்கிறாரா அப்படின்னு சொன்னால் இன்னும் இன்னும் சில படங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிரான வசனங்கள் பேசியே நடிக்கிறாருன்னு கேட்டால் தப்பு தாளங்கள் படம் கூட இருக்குது. அதை விபச்சாரம் செய்யக்கூடிய சரிதா வந்து கடைசியாக அவர் அவர் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அவர் வந்து விரும்பி ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சமூகம் வந்து அதை வந்து வேறு மாதிரி கொண்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. அதே மாதிரி அவள் அப்படித்தான் அப்படி தான், அதுக்கப்புறம் அவர்கள் படம், எல்லா படமுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வில்லன் கேரக்டரில் அவர் நடித்தாலும் சரி, கதாநாயகனாக நடித்தாலும் சரி, பெண்களுக்கு ஒரு நெகட்டிவாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் நீங்கள் இதை நீங்கள் சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா போதும். அந்த கேரக்டராக இருக்கட்டும், அந்த வசனம் சொ சொல்லித்தரக்கூடிய எழுதி தரக்கூடிய வசனகர்த்தாவாக இருக்கட்டும், அதில் வந்து இயக்கக்கூடிய இயக்குனராக இருக்கட்டும், அவங்க சொன்னதை அவர் செய்தால் கூட, பட் அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு எத்திக்ஸ் இருக்கும். அதில் என்னென்னா, அந்த நடிகை, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை குறித்து அவர் பேசக்கூடிய வசனம், அந்த படத்தில் வந்து அந்த பெண் குறித்து பேசக்கூடிய வசனம், அது வந்து ஒட்டுமொத்த நான் வந்து பெண்களுக்குமே வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பேசுகிற தொனி, பேசக்கூடிய வசனம், இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எதிராக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதில் வந்து ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணியிருப்பார். அது வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி பல படங்கள் இருக்குது. தங்கமகன் படத்துலையும் சரி, மன்னன் படத்துலையும் சரி, Padayappa படத்துலையும், ஏன் முத்து படத்துலையும் அப்படி தான் இருக்குது. முத்து படமும் மீனா வந்து பயங்கரமாக கலாய்ப்பார், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி Padayappaல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பெண்களும் வந்து நல்லா இருந்தால் சரித்திரமே இல்லைன்னு சொல்லி பேசியிருப்பார் Padayappaல. அது உண்மை தானே அது?
கண்டிப்பா.
எங்கேயுமே நான் சொல்கிறேன் சார், இது வந்து நான் பார்த்த வரைக்கும் ரஜினியை நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு, ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் நான். இந்த கேரக்டர்லாம் யாராவது எடுத்து நடிப்பாங்களான்ற ஒரு தயக்கம் இருந்த காலத்தில், அதுவும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை வந்து காட்டிக்கும் போது ரெண்டு படங்களில் வந்து அவர் நடிக்கிறார், பெரிய ஆக்ஷன் ஹீரோ. அப்போ வந்து ரஜினி வந்து எண்பது தொண்ணூறு எண்பதுகளில் மாறிக்கிட்டே வராரு. சரிங்களா? எழுபதுகளில் தொடங்கி எண்பதுகளில் வந்து வில்லன்லேருந்து கதாநாயகனாக மாறிக்கிட்டே வரும்போது எண்பதுகள் கடைசியிலையும் சரி வந்து தொண்ணூறுகள் தொடக்கத்துலையும் பார்த்திங்கன்னா யாருமே எடுத்து நடிக்க முடியாத ஒரு கேரக்டர்லாம் எடுத்து நடித்தார். எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை. ஒரு ஏழை விவசாயியாக இவர் வந்து இருப்பார், உழை உழைப்பாளியாக வந்து உழைப்பாளி ஏ ஏழை விவசாயியாக இருப்பார், நடிப்பார் ஒரு கேரக்டரில். அதில் வந்து மனைவி வந்து ஒரு நாகரிகமான ஒரு வாழ்க்கையை விரும்பக்கூடிய ஒரு மனைவி. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இவரோட வாழ பிடிக்காமல் அந்த ஊர்லேயே இருக்கிற ஜமீனோட மகனுக்கு வந்து இது ஆசைப்பட்டு இவங்க அவரோட ஓடிடுவாங்க. ஸோ நகர்ப்புறத்துக்கு சென்னைக்கு வந்து, அதான் வந்து நகர்ப்புறத்துக்கு போன பிறகு மீண்டும் அவங்களுக்கு வந்து அங்கே, அதாவது கேட்டால் அங்கே வந்து ஒரு நாள் கூட அந்த அந்த மனிதரோட வாழலை. ஆனாலும் ஒரு குற்ற உணர்வு வந்து அவங்கள வந்து தாக்கும், நம்ம விட்டுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு. அப்போ மீண்டும் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது அவங்க அவர்கிட்ட சொல்லிகிட்டே ரிவர்ஸ் ஆகிடுவாங்க. அவரும் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நீங்கள் திரும்பலாம்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க ரிவர்ஸ் ஆகி வரும்போது பார்த்தா அந்த ஊரில் அவங்க அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க, அம்பிகாவை ஏற்றுக்காமல் அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்தில் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான வந்து ஒரு வீ அதான் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்கன்ற இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்போ வந்து அந்த பண்ணையாரே யாருன்னா பஞ்சாயத்தாரே யாருன்னு கேட்டால் அவங்க அப்பா தான். நல்லாயிருக்கும் அந்த படம். இவங்களை வந்து அந்த ஒதுக்குப்புறமான ஒரு வீட்டில் வந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க.
ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம். அந்த அந்த கடைசியாக கடைசி காலம் அவங்களுக்கு நெருங்கும் போது அப்போ சொல்லி அனுப்புவாங்க. ரஜினி வருவார். அவர் வந்துட்டு கேட்டால் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்பு கேட்டு என்னுடைய கடைசி காலம் வந்து ஒன்றே ஒன்று வேண்டுகோள் தான், என்னுடைய கடைசி காலம் வந்து நீங்கள் வந்து என்ன மனைவிக்கு செய்யக்கூடிய அந்த கடமையை நீங்கள் வந்து எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கணவனாக நீங்கள் செய்யணும்னு சொல்லும்போது அது சரின்னு சொல்லுவார். அதை வந்து அவங்க வந்து அதே மாதிரி வந்து அவருடைய அந்த அவங்களுடைய இறுதி ஆசையை நிறைவேற்றும் போது ஊர் பஞ்சாயத்து வந்து இவரையும் ஒதுக்கி வைப்பாங்க. அவர் அந்த ஊரை விட்டே வெளியேறிடுவார். இந்த படம் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டு, ஒரே ஒரு கிராமத்தில், அதுவும் நாட்கள் கணக்கில் தான் ஷூட்டிங்கே முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக நடிச்சிருப்பார். ஆனால் ரஜினிக்கு வந்து பெண்கள் மீதான ஒரு பெரிய ஒரு மரியாதை வந்ததே வந்து பார்த்திங்கன்னா அந்த எங்கேயோ கேட்ட குரல்ன்ற அந்த படம் எப்படி ஆறிலிருந்து அறு அறுபது வரைன்னு ஒரு படம் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டதோ அதே மாதிரி அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் இது. அது ஆறிலிருந்து அறுபது அறுபது படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அன் தங்க தம்பிகளுக்கும் தங்கைக்காகவே வாழ்க்கையை தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அண்ணன் கேரக்டர். தன் சொந்த வாழ்க்கையும் தியாகம் செஞ்சு வந்து கடைசியாக ஞானியாக வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு கேரக்டர். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தம் மனைவி வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளத்தால் வந்து கலங்கப்பட்டாலும் உடலால் வந்து கலங்கப்படாதவ, ஒரே ஒரு நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா மனம் தடுமாறி தவறு செஞ்சுட்டு வந்தாலும் அந்த தவறை வந்து மன்னித்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அது வந்து பெரிய அளவில் பேசப்படும். அப்புறம் அப்படியே இன்னொரு படம் இருக்குது, கை கொடுக்க. இந்த படம்லாம் வந்து ஏதோ கமர்ஷியலாக பெரிய அளவில் வந்து போகலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற படம் இந்த எங்கேயோ கேட்ட குரல் படம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் கைன்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேவதி நடிப்பாங்க. இதெல்லாம் வந்து தொண்ணூறுகள் காலகட்டத்தில் வந்த படம். ரேவதி நடிப்பாங்க, பிளைண்டாக நடிப்பாங்க. ஸோ கண் பார்வையற்ற ஒரு பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஊரில் இருக்கிற அந்த பெரிய மனிதன், அதாவது ஜமீன் அவன் மாதிரியானது, அவர் ஊர் வந்து ஊரில் இருக்கிற ஒரு ஒரு பெரிய மனிதன். அவன் வந்து என்ன செய்யணும் கேட்டினா வந்து நயவஞ்சகமாக ஏமாத் அதாவது கேட்டினா வந்து பார்வை இல்லாததை பயன்படுத்திட்டு அவன் வந்து கற்பழிச்சிடுவான். ஸோ அது வந்து Rajinikanth க்கு தெரிஞ்சு அவர் வந்து நீ வந்து தப்பு பண்ணலாமா, நீ வந்து எதுக்கு சொல்லிட்டு அதை மன்னித்து ஏற்றுக்கிட்டு அந்த ஊரை விட்டு வெளியேறுற மாதிரி ஒரு காட்சி. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள்லாம் வந்து பெண்களுக்கு எதிராக வசனம் பேசுகிறாரு, பெண்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு, அப்படி இருக்கணும்னு சொல்கிறாருன்ட்டு இந்த மாதிரியான படங்கள்லையும் ரஜினி வந்து நடிச்சிருக்கிறாருன்றது தான் ஒன்று.
இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா முள்ளும் மலரும் படத்துலேயும் வந்து தங்கை வந்து தன் விருப்பத்துக்கு மாறாக வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் கூட பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து அதை என் என் தங்கச்சி வந்து என் பக்கம்தான்டா அப்படின்ற மாதிரி கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக முடிச்சிருப்பார் மகேந்திரன். அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலனை கூட விட்டுட்டு, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு கணவனை கூட விட்டுட்டு ஓடி வந்து அண்ணங்கிட்ட வந்து நெஞ்சில் சாயிற மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து சோபா நடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உயிரோட்டமான படங்கள்.
இல்ல, இ- இப்போ இந்த காலகட்டத்துல இப்ப நீங்க சொல்லக்கூடிய படங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி படங்களை எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் இன்னைக்கெல்லாம் பார்க்கவே முடியாத மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து
இல்லை இல்லை இன்னைக்கு இன்னைக்கு Cinema வந்து வேறு திசையில் போயிடுச்சு. இந்த பேன் இண்டியா மூவின்னு வந்த பிறகு கதையை உருவாக்கும் போதே வந்து இப்போ பெரிய கோளாறில் இருக்கிறான் பல பேர் வந்து மண்டை கோளாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான் இருக்கிறான். இப்போ நீங்கள் நான் கேட்குற அந்த Padayappa படம் வந்து எடுத்த போது தொண்ணூற்றி ஒம்போதில் எடுத்த படம். அந்த படம் எடுக்கும்போது இவங்க ஏதாவது வந்து என்ன யோசிச்சிருப்பாங்களா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஓடணும் அப்படி கிடையாது. படம் எடுத்த பிறகு படம் கிளிக் ஆகுது. இப்போ நீங்கள் பெத்தராயுடு எடுத்துங்க, அதுக்கப்புறம் வந்து ஹிந்திலேயும் எடுத்துருக்குறாங்க அந்த படத்தை, நாட்டாமை படத்தைய. படம் ஹிட் ஆகிட்ட பிறகு அதை டப் பண்ணுறதுன்னு ஒரு காலம் இருந்ததுமா.
ஆ.
இப்போ படம் எடுக்கும் போதே என்ன சரி கேட்டால் வந்து அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகணும், இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகணும், இங்கேயும் ஒர்க் ஆகணும்னு சொல்லிட்டு பேன் இண்டியா மூவின்னு போன பிறகு தான் சினிமாக்கள் சினிமாக்கள் Tamil Cinema மட்டுமே இல்லை, அது தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், வந்து பார்த்திங்கன்னா வந்து கன்னட சினிமாவாக இருக்கட்டும், மலையாள Cinema இருக்கட்டும், எடுக்கும்போது இப்படி எடுக்கும்போது, ஆனால் எனக்கு தெரிஞ்சு மலையாள படம் வந்து அந்த மண்ணில் இருந்து இன்னும் வந்து மாறலை, அது கரெக்டாக போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கதைக்கே ஒரு ஆ.
பட் மற்ற சினிமாக்கள் வந்து தன்னுடைய அடையாளத்தை இழந்துடுறாங்க. ஒரு பேன் இண்டியா மூவின்னு எடுக்கும்போது எல்லா லாங்குவேஜுக்கும் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்ற அந்த திங்கில் திங்கிங்கில் எடுக்கும்போது அதை சரியாக செஞ்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுதான் இங்கே கோளாறே வந்து அதுதான். எடுக்கும்போது நம்முடைய வந்து மண்ணுக்கேற்ற படங்கள் வந்து எடுத்தோம்னா அது போகும். இல்லை மண்ணுக்கேற்ற பொண்ணுன்னெலாம் படம் எடுத்தவங்களாம் இருக்கிறான் இல்லையா? நீங்கள் மதுரை வீரம் அது இதுன்னு சொல்லிட்டு மதுரையில் நடக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை எடுத்துகிட்டு அதை அப்படியே நீங்கள் வந்து டப் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? அதனால தான் இப்போ வந்து அது ஓடாது. அப்போ இவன் என்ன செய்யணும்னு கேட்டேன், ஏன்டா அதெல்லாம் எடுக்கணும், அதை நம்ம இப்படி எடுப்போம், டியூட்டு மாதிரி எடுப்போம், இது டியூட்டு மாதிரி ஒரு படத்தை எடுப்போம், சரிங்களா?
டியூட் மாதிரி
எல்லாமே தாலி சென் ஆமாம் எல்லாம், ஏன்னா ஃபுல்லாக தாலி சென்டிமெண்ட் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குது.
ஜென்சி கிட்ஸ் கேட்டா
அப்போ இந்த மாதிரி படங்களை எடுப்போன்ற அந்த எண்ணத்துக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு மண் சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா கதைகள்
இல்ல, இந்த மண் சார்ந்து கூட எடுக்க வேண்டாம் சார். இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி கூட இவங்க எடுக்கலாம். அப்படி கூட ஒருத்தர் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்லை, அப்படி கூட இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து Padayappa பாருங்கள், தொண்ணூற்றி ஒம்போதில் எடுத்த படம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து புதுசாக வந்த படங்கள்லாம் பேக் அடிக்குது. இது தேட்டரே கிடைக்கல. முதல்ல ஐநூறு தேட்டரில் இன்றைக்கி வந்து அமோகமாக ஓடுது.
இருபது நாள் ஓடினாலே பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல ரஜினி வந்து பெண்ணுக்கு எதிராக வசனம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும் போது அங்கே பெண்கள் வரக்கூடாது இல்லை.
ஆண் பெண், அதுவும் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரிசையாக லைனில் நின்று இருக்காங்க. இப்போ நான் வரும்போது பார்த்துட்டு வரேன், இது வரும்போது பார்த்துட்டு போகிறேன்.
ம்.
நானே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஈவினிங் போகலாமா வந்து மேட்னி போகலாமான்னு அப்படி யோசனையில் இருக்கிறேன், சொல்கிறேன் நான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஷோவே வந்து அப்படி ரொம்பது ஐநூறு தேட்டரு தொண்ணூற்றி ஒம்போதில் வந்த படம் மீண்டும் ரீ ரிலீஸு. இதை பார்த்து விஜயோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஏற்கனவே வந்து ரீ ரிலீஸ் எல்லாம் வந்து வந்து ஃப்ளாப் ஆகி தொங்கி போயிருக்காப்புல. இப்போ இதை பார்த்தா எப்படி இருக்கும்? Superstar superstar தான்டா அப்படின்ற மாதிரி எனக்கு. ஸோ என் பார்வையில் நான் சொல்கிறேன், நான் ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிராலாம் வந்து வசனம் பேசலை. பேசக்கூடிய வசனம் பெண்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெறிகளை வந்து சொல்கிறாரு, ஒரு பெண்களுக்கான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாருன்றா அந்த பார்வை தான் உண்மையான பார்வை அதுதான். மற்றபடி ரஜினிக்கு எதிராக கலை கலப்பி ஒன்றுன்னா இதை சொல்லலாம், அவர் இப்படி பேசியிருக்காரு அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா Padayappa படத்தில் வந்து அந்த கடைசி கேரக்டர் வந்து Ramya Krishnan கடைசியாக இறக்கும் போது ஒரு அனுதாபம் வரும் அவங்க மேலே.
நீலாம்பரி நீலாம்பரி
ஸோ அந்த அனுதாபம் தான் ஒரு வேளை நீலாம்பரி டூ ஏதோ Padayappa டூக்காக ட்ரை பண்ணுறாங்க போல இருக்கு.
சார். ஆனா எனக்கு அதுல ஒரு சின்ன விஷயம் சார் சொல்லணும் சார். என்னன்னா, எல்லாருமே இன்னைக்கு ஒரு மீம்ஸ் போடுறாங்க, சௌந்தர்யா காதலிச்சதை விட நீலாம்பரியோடைய காதல் தான் பெருசு அப்படின்னு.
ம்
இன்னைக்கு வந்து அது பெருசா பேசுறாங்க.
அது நான் கூட அது நான் ஒத்துக்கிறேன், நான் கூட அதை ஒத்துக்கிறேன்.
நீலாம்பரி எதிர்த்துருக்கலாம்ல,
இல்லைங்க, ஒரு பெண் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அவன் கேரக்டர் வைஸ் எப்படின்னா இருக்கட்டும், பட் Padayappa க்காக கல்யாணமே பண்ணிக்கல, அதுதானே முக்கியம். இப்போ Padayappa வை வந்து காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எத்தனை நீலாம்பரிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜம்ப் ஆவாங்க.
இன்னைக்கு லாப்ல யாரும் இல்லை.
ஏய் நீ பார், உனக்கு எதிராக வந்து இன்னொருத்தனை இப்போ பாருங்கள், ச இப்போ சமந்தாவை எடுத்துங்க, சமந்தாவை எடுத்துங்க. நாகசைதனை கைவிட்ட பிறகு அடுத்தது வந்து அவங்க வந்து யாரை பிடிச்சாங்க? ராஜ் நெடிமரு பிடிச்சாங்க.
ஆமா,
அறுபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கு வந்து அறுபத்தஞ்சு கோடிக்கு நாகசைதானா வீட்டு எதிர்க்கே வந்து ஒரு வீடை வாங்கி தரான். அவன் எப்படி எப்படிப்பட்டாள்? இப்போ பார்த்தீங்களா, இங்கே நீலாம்பரி வேஸ்ட்டு, சமந்தா பெஸ்ட்டு. நீலாம்பரி இவன் தான் பண்ணிக்கல வந்து வேணான்னு சொல்லும்போது கடைசி வரைக்கும் வந்து ப கல்யாணமே பண்ணிக்காமல் கடைசியாக கிடைக்கும். அதில் வேறு ஒரு வைராக்கியத்தை கவனிச்சிங்களா? அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்சது.
பழி வாங்காம விட மாட்டேன்.
என்ன கேட்டிங்கன்னா, அப்படி இல்லை, துப்பாக்கி வச்சு வந்து சுட வந்தவங்களை அதுக்கப்புறம் அந்த வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ரிவர்ஸ் எதுக்காக கொண்டு போகிறான்னா, மாடு வந்து அவங்களுடைய ச சிகப்பு சேலையை வந்து பார்த்துட்டு குத்த வரும்போது அந்த மாட்டை வந்து அப்படியே எப்படி இந்த கையில் வந்து அந்த மாட்டை வந்து அப்படி அப்படி நிறுத்தின உடனே நீ போட்ட உயிர் பிச்சரை நான் வாழணுமான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கன்னை திருப்பி வச்சு சுட்டுப்பாங்க பாருங்கள்.
பார்த்து மிரண்டு வந்துடும், நிறுத்துவார்.
கிளைமேக்ஸ் செம கிளைமேக்ஸ்.
எத்தனை ஜ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பழி வாங்காம விட மாட்டேன் அந்த நீலாம்பரி.
எத்தனை வந்து Ramya Krishnan வந்து நீலாம்பரின்னா Ramya Krishnan தான். அதுக்கு அதனுடைய அதோட டூ பாயிண்ட் ஜீரோ தான் சார் வந்து ராஜமாதா ராஜமாதாவை நடித்தாங்கல்ல பாகுபலியில்.
ம்.
இதை பார்த்து நீலாம்பரியில் வந்து அவங்க பண்ண அதகலம் தான் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நேம் எடுத்து கொடுத்து ராஜமௌலி வந்து ராஜமாதாவாக போட்டோன்னா யாரை போடுறதான்றது அந்த திங்கிங் எப்படி கேட்டால் அந்த நீலாம்பரி கேரக்டர். ஸோ அந்த வகையில் இப்படி தான் நம்ம பார்க்கணும். ஸோ Padayappaல வந்து பேசின வசனங்கள் எல்லாம் வந்து பெண்களுக்கு எதிரான வசனங்கள் கிடையாது. அது வந்து எனக்குன்னா ஒரு ஒரு அட்வைஸ், அதை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ரஜினி எப்படிப்பட்ட கேரக்டர்லாம் வந்து நடிச்சிருக்கிறாருன்றதை பாருங்கள். எப்படி பெண்களுக்கு ஆதரவான இது வந்து ஒரு கெடுக்கப்பட்ட, அதாவது மனதளவில் கெட்டுப்போன மனைவியை ஏற்றுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. உடலால் கெட்டுப்போன வித்தியாசம் அதுதான். ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் உடலால் கெட்டு போயிருப்பாங்க, அவங்களையுமே அவர் வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து வேறு ஹீரோக்கள் வந்து பயப்படக்கூடிய ஒரு கேரக்டர் சார் அது. அதில் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார். அதனால் பெண்களுக்கு எதிரானவர்ன்றதெல்லாம் வந்து கிளப்பி விட விடக்கூடிய ரூமர்கள், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஒரு ஸ்டீரியோ டைப் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.